இன்னைக்கு வந்து கரடியே காரி துப்பி இருக்கு. இந்த சம்பவத்தை குறித்து பேசி கரடியே காரி துப்பி இருக்கு. அதான் அண்ணாமலையே காரி துப்பி இருக்கு. ஆ கரடி இருக்குல்ல, அண்ணாமலை கரடி, அதுவே வந்து இந்த சீமான காரி துப்பி இருக்கு. அதான் நடந்திருக்கு இன்னைக்கு. இந்த சம்பவத்தை குறித்து பேசியிருக்காப்புல. ஆ அதாவது உள்ளே வந்து எழுதி வச்சுக்கிறது ஒன்று, வெளியில் வந்து பேசுறது ஒன்று. ஏன்னா ஆர்எஸ்எஸ் கோட்பாடு அப்படியே பொதுவெளியில் வந்து பேச முடியாது. நம்ம கொள்கையாக எழுதி வச்சுப்போம், நாங்கள் அதை பேச மாட்டோம். வெளியில் வந்து பேசினா இங்கே அடி விடுன்னு தெரியும் பார்த்துங்க. சீமான் சங்கிக்கு தெரியும், அதனால் பேசாது பார்த்துங்க. உள்ளே மட்டும் எழுதி வச்சுக்கோம். இது மட்டும் இல்லை, இந்த கோமியம் குடிக்கிற கான்செப்ட் இருக்குல்ல, இதுவும் இருக்குது சீமானோட நாம் தமிழோட கொள்கை கோட்பாட்டில் இதுவும் இருக்குது. அப்புறம் என்ன, இஸ்லாமியரை சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கணும், அதை எடுத்துட்டானுங்க. அதை ஆரம்பத்தில் எழுதி வச்சாங்களா, அதை எடுத்துட்டானுங்க. இது மாதிரி இன்னும் பல விஷயம் இருக்குது பார்த்துங்க. அதாவது வந்து bjp என்ன வேலை செய்யுதோ அதை தமிழ்படுத்துகிற வேலை தான் அவங்களுக்கு. அதாவது அதாவது அங்கே வந்து அவங்க வந்து ராமரை தூக்குனா அவர் வந்து முருகனை தூக்கிடுவார். அதாவது தமிழ்படுத்திடுவார். இந்துத்துவ கோட்பாடே தமிழ்படுத்துகிற வேலை தான் அண்ணன் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காப்புல. அதுக்கு உதாரணம் தான் அந்த கோமியம் குடிக்கிற மேட்ரு. கோமியம் குடிக்கிறது வந்து இந்த சித்தாவோட கனெக்ட் பண்ணிட்டு கோமியம் குடிக்குது. கோமியம் குடிக்கிறது எதில் எழுதி வச்சிருக்காங்க பாருங்களா, இயற்கை விவசாயம், அதுக்குள்ள உரத்தில் போயிட்டு கோமியம் குடிக்கிறத பற்றி எழுதிருக்கானோ. ஏன்டா?